GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இதுவரைக்கும் பூர்வ புண்ணியத்துல அதிசாரமா போய் நின்று உங்களுக்கு நன்மைகளை அளித்து கொண்டிருந்த குரு பழையபடி உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு வந்து அர்த்தாஷ்டம குருவா மாற போறார். ஆனா வக்ரகதியில தான் இயங்க போறாருன்றது தான் உங்களுக்கு நல்ல செய்தி. சோ வக்ர குருவா வர்றதுனால உங்களுக்கு கெடுதிகள் வராது, நன்மைகள் கூடும். உங்களுடைய விரயஸ்தானத்துல உள்ள சனியையும் ராகுவையும் குரு பார்வையிட போறதுனால உங்களுக்கு நன்மைகள் கூடும். ஏன்னா ஏழரை சனியோடைய தாக்கத்துல நீங்க இருக்கீங்க. அப்ப விரய சனி வாக்கியப்படி இன்னும் முடியல, அது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அந்த சனி மேல குருவோட பார்வை விழுறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதனால விரயங்கள் குறையும்னு சொல்லலாம். உத்தியோகத்துல ஒரு புதிய நிலை எட்டப்படும். ஏன்னா 10ல வந்து திக்பலமா இந்த செவ்வாய் நிக்கிற காரணத்தினால உங்களுக்கு தொழில்ல உத்தியோகத்துல ஒரு புதிய வேகம் கிடைக்கும். நீங்க சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. சுறுசுறுப்பா செயல்படுறது மூலியமா பலரது பாராட்டுகளையும் வாங்குவீங்க. ஆனா உங்க கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் உங்க கூடவே இருப்பாங்கன்றத உணர்ந்து பக்குவத்தோட பேசுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தேவையற்ற வார்த்தைகளால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால தேவையற்ற பேச்சை பிறரிடம் பேசுறதை குறைச்சிருங்க. புதிதா வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைகள் அமையக்கூடிய நேரம் இது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களா இருந்தா ரொம்ப ஆற்றலோட இப்போ வந்து செயல்படலாம். விரயங்கள் குறையக்கூடிய நேரம். அதனால திட்டமிட்டு நீங்க பணிகளை செய்யறதுனால உங்களுக்கு லாபங்கள் கூடும். கடன் சம்பந்தமான தொழில்கள், கட்டுமான தொழில்கள், எரிபொருள் சம்பந்தமான தொழில்கள், வாகனம் சம்பந்தமான தொழில்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில்கள், மரம் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஆலயம் தொடர்பான தொழில்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகள், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதாயங்கள் கூடக்கூடிய நேரம் இது. மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சித்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெகுவா லாபங்கள் கிடைக்கக்கூடிய தொழில்களா விளங்கும். ஆனா எந்த தொழிலை நீங்க செய்யறதா இருந்தாலும் திட்டமிட்டு காரியமாற்றுவதன் மூலம் இழப்புகளை குறைக்க முடியும். குடும்பத்துல அமைதி நிலவக்கூடிய நேரம் தான். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த கருத்து வேறுபாடுகளை மீறி குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தான். பிள்ளைகளுடைய நிலைமை வந்து ரொம்ப பெருமைக்குரியதா இருக்கும். அவங்க வந்து ரொம்ப அற்புதமா செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு வீடு சம்பந்தப்பட்ட செப்பனிடும் பணிகள் வரும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம்னு வரும்போது எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளும், கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், சளி தொல்லையும், முதுகு வலியும் தோன்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருட்கள் திரும்பி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால இடைஞ்சல்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால அனுகூலம் ஏற்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் குரு தட்சிணாமூர்த்தி, சோமங்கலம் சோமநாதேஸ்வரர், திங்களூர் சந்திர பகவான். இங்கெல்லாம் சென்று வழிபட இயலாதவர்கள் அமாவாசை தினங்களில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டு நன்மைகளை பெறலாம்.